வணக்கம். ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, இந்தியாவின் முதல் பெண் மிருதங்க வித்வான் ரங்கநாயகி. இரண்டு, எம்ஜிஆர் என்று அழைக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் பிறந்த ஊர் மருதூர். மூன்று, இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள எல்லைக்கோடு மக்மோகன் எல்லைக்கோடு. நான்கு, மிக சிறிய இதயம் கொண்ட மிருகம் சிங்கம். ஐந்து, பிறந்தது முதல் இறக்கும் வரை தூங்காத உயிரினம் எறும்பு. இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, மலரின் அதாவது பூவின் எந்த பகுதி விதையாகிறது? இரண்டு, உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எது? மூன்று, இந்தியாவின் முதல் பெண் கிரிக்கெட் நடுவர் யார்? நான்கு, இரும்பை போல மிகுந்த சக்தி கொண்ட காந்த சக்தி கொண்ட உலோகம் எது? ஐந்து, டயாலிஸ் டயாலிசிஸ் இயந்திரத்தை கண்டறிந்தவர் யார்? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.